Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு சட்னி பண்ணலாம். கருப்பு உளுந்து சட்னி. இதுக்கு கருப்பு உளுந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை அதில் பாதி எடுத்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுக்கலாம். பத்து வத்தல் எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் எடுத்துக்கலாம். புளி எடுத்துக்கோங்க. பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கருப்பு உளுந்து எடுத்தோம்ல, இதை எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து சட்னி இப்போ பண்ணுறோம். ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி வச்சு நீங்கள் எப்போவுமே தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடாம ஒரு முறை இந்த சட்னி செய்து பாருங்கள். இது கூடவே வேர்க்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையுமே சேர்த்து வறுத்துக்கோங்க. எண்ணெயில் நம்ம வறுத்துக்கிட்டானா இது பொரிஞ்சு வறுந்து வரும். அதனால தான் நம்ம எண்ணெயில் வறுக்கிறோம். சட்னி நல்லா டேஸ்ட்டாட்டு இருக்கும். நல்லா பொரிஞ்சு வருது இல்லை. இப்போ வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் பத்து வத்தல் ஆட் பண்ணுறேன். கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சூட்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு கருப்பு உளுந்து நல்லாவே வறுந்து வந்திருக்கு. நல்லா வறுந்து வந்திருக்கு. இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பேன் வச்சுக்கலாம். இல்லை அரை டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வேண்டாம், அரை டீஸ்பூன் போதும். வெங்காயம் எடுத்தோம்ல, வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கூட தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் வெங்காயம் நல்லா சோஃப்டாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து இப்போ ஆட் பண்ணான்னா இது ரெண்டுமே சாஃப்டாக நமக்கு வதங்கி வரும். தக்காளியும் வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தக்காளி நமக்கு நல்ல சாஃப்டாக இருக்குது. வெங்காயத்தையும் இப்படி வதக்கி எடுத்துக்கலாம். மூணு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறின பிறகு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சதெல்லாம் மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சிக்கலாம். இப்படி ஃபஸ்ட்டு ஒரு முறை கிரைண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம உப்பு ஏற்கனவே ஆட் பண்ணிட்டோம். அதனால் உப்பு நமக்கு கரெக்டாக தான் இருக்கும். சின்ன துண்டு புளி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கால் டம்ளர் மட்டும் தண்ணி கலக்கி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் கால் டம்ளர் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க.
டேஸ்டியான கருப்பு உளுந்து வேர்க்கடலை சட்னி இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு நீங்கள் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. ரெண்டு இட்லி கூட சாப்பிடுவீங்க. ஹெல்த்தியான சட்னி இது. இப்போ நம்ம இதை தாளித்து எடுத்துக்கலாம். பேனில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சட்னி எப்போவுமே தேங்காய் எண்ணெயில் தாளிச்சா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். வத்தலும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. தாளிச்சது சட்னியில் ஆட் பண்ணிக்கோங்க. சுட சுட இட்லி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட இட்லிக்கு இந்த கருப்பு உளுந்து சட்னி நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள் இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. எப்போவும் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் ஹெல்த்தியான சட்னி இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட தோசை வச்சுக்கோங்க. இந்த தோசைக்கு கருப்பு உளுந்து சட்னி சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், இட்லி தோசைக்கு சூப்பராக இந்த சட்னி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் சட்னி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இங்கே டேஸ்டியான கருப்பு உளுந்து சட்னி. இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.